நரகாசுரனும் அவ பிரார்த்திச்சுன்றதுனால அவள் நல்ல உயர்ந்த நல்ல அவளுக்கு ஈடான ஒரு மனோபாவம் யாருக்கும் இல்லை. அவ்வளவு உயர்ந்த மனோபாவத்தை அடைஞ்சிட்டாளுங்கிறது இதுல இருந்து தெரியுதுன்னு நாம் ஊகிக்க வேண்டியிருக்கு. அவ அடைஞ்சிருக்கட்டும், நமக்கு என்ன ஆச்சுனால கேட்டா அப்படி அவ அப்படி பிரார்த்திச்சுன்ற ஒரு பெரிய மகோத்சவம் உலகம் உள்ள நாளும் உள்ளளவும் வந்துட்டே இருந்தானே நமக்கும் அந்த மாதிரி நம்முடைய சொந்த குடும்பங்கள்லயோ நம்முடைய சொந்த முறையிலையோ ஏற்படுற கஷ்டங்கள்லாம் பெரிய கஷ்டம் இல்லை, ஊரெல்லாம் நல்லா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு நாம் மறந்து போகக்கூடாது. அதான் நமக்கு ஏற்படுற லாபம். அதுல இருந்து தீபாவளி எப்படிடா ஏற்பட்டது என்ன, தனக்கு பெரிய துக்கம் இருந்தாலும் ஊரெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் பிரார்த்திச்சதுனால இந்த உற்சவம் ஏற்பட்டதுங்கிற மூலத்தை நாம் தெரிஞ்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சமாவது உரைக்கும். கஷ்டம் வர்றது சகஜம், நாம் தப்பும் பண்ணுவோம், தப்புக்கு ஒரு கஷ்டமும் அனுபவிப்போம். தப்பு பண்ணிட்டுக்காக ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற காலத்துல அந்த தப்பு சில சமயம் நமக்கு தெரியும், சில சமயம் தெரியாம இருக்கலாம். நாம் என்ன தப்பு பண்ணினோம்னு தெரியாம இருக்கலாம். அப்பவும் சில கஷ்டம் அனுபவிப்போம். தெரிஞ்சும் நமக்கு நியாயம்தான், நாம் இவ்வளவு பண்ணிருக்கோம், நம்ம பண்ணிருக்கிறதுக்கு இந்த கஷ்டம் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு சமயங்கள்ல சமாதானப்படுத்திக்குவோம். இந்த ஜென்மத்துல அவன் ஒரு பாவம் பண்ணலையே, எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கு, இதுக்கு என்ன காரணம், காரணம் இல்லாம இருக்கிறது, இப்படி வரதுக்கு கொஞ்சம் கூட நியாயம் இல்லையேன்னு சில சமயம் துக்கமும் விடுவோம். அது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத போட்டோம், எல்லாம் நமக்கு தெரியும்னு சொல்லி தீர்மானம் பண்ண முடியாது. இது வரது அதுல இருந்து அந்த காரணத்துல காரணம் நமக்கு சில சமயம் தெரியுது, சில சமயம் தெரியாம இருக்குது. அப்பேற்பட்ட எத்தனை கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் நம்ம கஷ்டங்கிறது பெருசு இல்லை, நாம் அழுதுட்டு இருக்கிறதுக்காக மாத்திரம் போக போறது. அது அந்த க்ஷணத்திலையும் ஊர்லாம் நல்லா இருக்கணும்னு, லோகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வளரணுங்கிறதுக்காகத்தான் இப்ப ஏற்பட்ட மகோத்சவத்தை. அதுதான் மூலம். நாம் அதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய மாறல் நமக்கு எத்தனை இந்த மாதிரி ஒரு புராண கதை இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அந்த புராண கதை எதுக்காக நமக்கு எழுதி வைக்கணும், அந்த புராண கதையை அப்படியே வந்து லோகத்துல நடத்திட்டே வரணும் அந்த மகோத்சவத்தை அப்படின்னு எல்லாரும் பெரிய எல்லாம் சேர்ந்து இத்தனை தலைமுறையா அது வந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன என்ன இதுதான் காரணம். நமக்கு எத்தனையோ வரதான் வரும், கஷ்டங்கள் தான் ஜாஸ்தியா வரும் மனுஷ பிறவியில, சுகங்கிறது எப்போதான் வரும். அப்பேற்பட்ட எந்த கஷ்டம் வந்தாலும் ரொம்ப பெரிய மனுஷாளுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் வரும், சின்ன மனுஷாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கஷ்டம் வரும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய மனுஷா எல்லாரும் அப்பேற்பட்ட இப்ப ராவணாதிகளோ எல்லாரும் இப்ப இந்த அசுராளோ அப்பேற்பட்டவளுக்கெல்லாம் ரொம்ப பெரியவா, ரொம்ப பெரியவாளுக்கு இடிச்சா ரொம்ப பெருசாதான் அவளுக்கு வரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப உயரமான மாடியிலேருந்து நாலாவது மாடியிலேருந்து விழுந்தவனுக்கு ரொம்ப ஜாஸ்தியா மண்டை உடையும். இங்க இருந்து ஏதோ திண்ணையில இருந்து வரவனுக்கு ஏதோ கொஞ்சம் வலிக்கும் சுருக்கிக்கும் அவ்வளவுதான் இருக்கும். அது நாலு மாடியிலேருந்து விழுறவனுக்கு ஜாஸ்தியா தான் இருக்கும் அவளுக்கு. ஆனா நமக்கெல்லாம் வர கஷ்டம் பெரிய கஷ்டமே இல்லை.
ஆனால் இது நமக்கு ஒவ்வொன்றையும் பெரிய கஷ்டமா நினைச்சுட்டு இருக்கோம். நம்ம பெருசா சின்னதோ எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம கஷ்டம் பெருசு இல்லை, அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாறல நமக்கு உணர்த்துறதுக்காகத்தான் பகவானை அங்கீகரிச்சு இதுக்கு வரம் கொடுத்தார் அவர். இந்த ஸ்திரீ நீ பிரார்த்திச்ச கொடுக்காரு நான் கொடுத்தேன்னா அவனுக்கு புண்ணியத்துக்காக மாத்திரம் இல்லை, இது லோகத்துல இருக்கிற எல்லாருக்கும். இது ஆறானும் கோடி ஜனங்கள்ல ஆறானும் ஒருத்தன் கவனிச்சு பார்ப்பான். கவனிச்சு பார்த்தா இந்த மாறல அவன் எடுத்துட்டு நமக்கு இந்த மாதிரி நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் கஷ்டம் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அதைத்தான் நாம் பிரார்த்திக்கணும். இன்னும் பிரார்த்திச்சுட்டா அப்புறம் இந்த கஷ்டமே அவனுக்கு தோணாது. இந்த கஷ்டத்துக்கு மருந்து இந்த கஷ்டத்தையே அழுதுட்டு இருந்தா நினைச்சுட்டு இருந்தா என்ன அது வளர்ந்து என்னன்னு இருக்கும், அது பாட்டுக்கும் போகவே போகாது. நம்ம கஷ்டம் என்ன பெருசு, இன்னும் எத்தனை ஜனங்கள் கஷ்டப்பட்டு இருக்கு, லோகத்துல இருக்கிற கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகட்டும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம கஷ்டமே மறந்து போயிடும். நமக்கு நம்ம கஷ்டத்துக்கு பெரிய ஹீலிங் அது. நம்ம கஷ்டத்துக்கு மருந்து வேணுங்கிறதுக்காக நினைச்சிருந்து பண்ணினா அப்புறம் நம்ம கஷ்டம் எது வேணா இருந்துட்டு போகட்டும், ஊரெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத நமக்கு ஞாபகப்படுத்துக்காகத்தான் பகவான் அனுகிரகம் பண்ணி அப்பா நீ பிரார்த்தனை பண்றது சரின்னு. அவனுக்கு மாத்திரம் அனுகிரகம் அர்த்தம் இல்லை, லோகத்துல அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து அனுகிரகம் பண்றதுக்காகத்தான். நாமெல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும், வாழணும், விருந்து சாப்பிடணுங்கிற மாத்திரம் இல்லை இதுல அர்த்தம். இந்த விருந்து எதுல இருந்து எந்த மூலத்துல என்ன உண்டாயிருக்கு, அவன் மாதிரி நமக்கே மனப்பான்மை வேண்டாமா? நம்முடைய வாழ்நாள்லையும் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நாம் வளர்க்கணுங்கிற ஒரு அபிப்பிராயம் தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுதான் பகவானுடைய சங்கல்பமா இருக்கும். அதுக்காகத்தான் இந்த உற்சவம் நடக்கட்டும்னு பகவானும் ஆக்ஞை பண்ணி, கிருஷ்ண பகவான் ஆக்ஞை பண்ணி லோகத்தில் நடக்கும்னு பண்ணியிருக்காருன்னுட்டு நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய மாதிரி எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை கஷ்டம் நினைக்காம இந்த ஊர்லாம் கஷ்டப்படாம ஊருக்கு ஏதாவது கொஞ்சமாவது நம்மளால ஒரு கஷ்டத்தை நிவர்த்தி பண்ண முடியாது பகவானை பிரார்த்திப்போம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம கையால் நம்ம நினைக்கிறதுக்காலும் மனசு பூர்வமா பகவானை பிரார்த்திச்சோம்னா நாம் பண்றதுக்காட்டிலும் இன்னும் அவளுக்கு இன்னும் கஷ்டம் தானா நிவர்த்தி ஆகும் அப்படின்ட்டு ஊர்ல எல்லாம் கஷ்டப்படாம இருக்க முடியாது. எனக்கு எனக்கு வந்த கஷ்டம் இருக்கட்டும், அதுதான் அதுக்கு வேணும் வேண்டாம்னு நான் ஒண்ணுமே சொல்ல முடியாது நம்மளால. அதனால அது பகவானுக்கு தெரியும், சுகம் கொடுக்கணுமா கஷ்டம் கொடுக்கணுமாங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அவர் எப்ப கொடுத்தாரோ அது அவருக்கு தெரியாம ஒரு காரியம் நடக்கல. அதனால அவருக்கு தெரிஞ்சு நடக்கிற காரியமானதுனால அது வந்து தப்புன்னு தான் நினைக்க வேண்டாம், கஷ்டம்னு தான் நினைக்க வேண்டாம் நம்ம அப்படின்னுட்டு அது சமாதானப்படுத்திட்டு பாக்கி எல்லாரும் கஷ்டப்படுறாள் அந்த கஷ்டத்தை என் பிரார்த்தனைக்காக பகவான் நிவர்த்தி பண்றது அவளுடைய கஷ்டத்துக்கு கொஞ்சம் சமாதானம் பண்றதா இருந்ததானா அதுக்காக எனக்கு பெரிய க்ஷேமம் கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தோட நாம் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தீபாவளி நமக்கு இருக்குன்னு ஒரு அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம் கூட அதான் நான் கீழே சொன்ன மாதிரி பெரிய ஒரு ரொம்ப குரூரமான காரியங்களுக்கு எல்லை இல்லாம குரூரமான காரியங்கள் செஞ்சின்றவர்களுக்கெல்லாம் நேர பகவானே வந்து அவளை சம்ஹாரம் பண்றாருன்னுட்டு ஒவ்வொரு சரித்திரத்திலையும் பிரகலாதனோ நரசிம்மனோ இப்ப ராமாவதாரத்திலேயோ கிருஷ்ணாவதாரத்திலேயோ இந்த ரெண்டு மூணு நரசிம்மாவதாரம் ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் இந்த மூணு அவதாரங்கள்ல தான் ரொம்ப அதிகமா வந்து சம்ஹாரம் பண்ணினதெல்லாம். அந்த மாதிரி சம்ஹாரம் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப அக்கிரமங்கள் ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டுதானா அப்ப ஈஸ்வரனே ஒரு அவதாரம் பண்ணி அவளை சம்ஹாரம் பண்றாங்க ஒரு சரித்திரம் தான் நமக்கு பழைய சரித்திரம் வந்துட்டு இருக்கு. அப்ப அவளை சம்ஹாரம் பண்றதுக்காக வர்றதுங்கிறது எவ்வளவு அக்கிரமம் பண்ணினாலும் நான் பண்ணதோ அக்கிரமம், எனக்கு கிடைக்கிறதோ அசாத் பகவத் தரிசனம். எத்தனையோ காலத்துல தபஸ் பண்ணினா கூட கிடைக்காது. நான் இந்த அக்கிரம பணத்தெல்லாம் நான் சம்பாதிச்சுட்டேன் என்ன சந்தோஷப்படுறவா, அந்த சமயத்துல கொஞ்சம் ஞானம் வந்து கடைசி க்ஷணத்துல அவளுக்கு ஞானம் வந்து அப்படி ஒரு சந்தோஷப்படுறவா. இப்ப நரகாசுரெல்லாம் அப்படி சந்தோஷப்பட்டுதான் பகவானை வந்து ஊர்லாம் நான் இருக்கணும்னு கடைசி காலத்துல பகவத் தரிசனத்தினால அவளுக்கு நம்ம இவ்வளவு கடுமையான மனுஷால இருந்தா கூட அந்த தரிசனத்தினால அவளுக்கு மனசு தெளிஞ்சு சரி நமக்கு இப்ப ஏற்பட்ட ஒரு புண்ணியம் கிடைச்சு போச்சேன்னு அவ்வளவு சந்தோஷம் அவளுடைய கடைசி க்ஷணத்துல ஏற்பட்டு போறது. அப்படி ஏற்படாதவனா அவளுக்கு மோட்சம் கிடைக்காது. அதனால மோட்சம் உடனே மோட்சம் தான் கொடுத்தாரு மோட்சம் தான் கொடுத்தாருன்னு ராவண சம்ஹாரம் பண்ணார், மோட்சம் கொடுத்தாரு. ஹிரண்யகசிபு சம்ஹாரம் பண்ணார், அவனுக்கு அந்த பாபம் நிவர்த்தியாச்சு, அந்த ஜென்ம நிவர்த்தியாச்சு அப்படின்னு சொல்றதுனால சாட்சாத் பகவானுடைய ஒரு ரூபமே இவனுக்கு கடைசி காலத்துல கிடைக்க முடியாது. அந்த ஆகாரமே தரிசனம் இந்த கண்ணால் அது பார்க்க முடியாது கிடைச்சு போயிட்டு தானே, அதுக்காலும் புண்ணியம் என்ன உண்டு.